வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மஞ்சள் காமாலையில் இருந்து மலட்டுத்தன்மை வரைக்கும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் இன்றைக்கி நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்மளோட கால்களுக்கு கீழே வளர்ந்தாலும் நம்ம தலையை காக்கக்கூடிய மூலிகைகள் பல வகைகள் நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கும். எந்த விதமான பராமரிப்பும் இல்லாமல் தானாகவே வளர்றதாலையும் எண்ணற்ற மருத்துவ குணங்களோட இருக்கிறதாலையும் அந்த மூலிகைகள் எதையுமே நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு சின்ன உடல்நல பாதிப்புனாலும் கூட உடனே டாக்டர்கிட்ட ஓடி போகிற பழக்கம்தான் நம்மள பலர்கிட்டையும் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ மிகப்பெரிய நோய்களை கூட வீட்டில் இருந்துக்கிட்டே ரொம்ப ஈஸியாக சரி செய்யக்கூடிய மூலிகைகள் நம்ம நாட்டில் பல வகைகள் இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான மூலிகை கீரை தான் keelanelli. இதுக்கு கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லின்னு கூட வேறு பெயர்கள் உண்டு. keelanelli ஒரு குறுஞ்செடி வகையை சேர்ந்தது. இந்த செடி நீர்நிலைகள், வயல் வரப்புகள், தரிசு நிலங்கள், அப்புறம் ரோட் சைட்லையும் அதிகமாக வளரக்கூடியது. இந்த செடியோட இலைகள் புளிய மரத்தோட இலைகள் போலவே ரெண்டு வரிசைகள்லையும் சின்னதாக இருக்கும். இந்த இலைகளுக்கு கீழே அதோட பூக்களும் காய்களும் அழகாக வரிசை கட்டி இருக்கும். கீழாநெல்லியோட இலைகளில் பிலாந்தின் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் இருக்கிறதால இதோட இலைகளில் அதிக கசப்பு சுவை இருக்கும். அதுபோல் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிற தாவரங்களில் கீழாநெல்லியும் ஒன்று. இந்த செடியோட இலைகளுக்கு கீழே நெல்லிக்காய் போல் சின்ன சைஸில் காய்கள் காய்ச்சி இருக்கிறதால இதை கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ கீழாநெல்லியை உங்கள் ஊரில் வேறு என்ன பேர்கள்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. ஸோ கீழாநெல்லியில் பொட்டாசியம், விட்டமின் சி, இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட் போன்ற மினரல்ஸும் விட்டமின்ஸும் இருக்குது. அந்த வகையில் கிராமப்புறங்களில் இன்னைக்கு வரைக்கும் மஞ்சள் காமாலைக்கு நாட்டு மருந்து வைத்தியத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அது மாதிரி அலோபதி மருந்து எடுக்கிறவங்களும் மஞ்சள் காமாலைக்கு keelanelli நாட்டு வைத்தியத்தையும் சேர்த்தே எடுத்துக்கலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. ஸோ மஞ்சள் காமாலை குணமாக keelanelli இலைகளை பறித்து நல்லா சுத்தம் செஞ்சு அம்மியில் வச்சு அரைச்சி சின்ன சின்ன உருண்டையாக்கி தினமும் ஒரு உருண்டை வீதம் தொடர்ந்து 15 நாளுக்கு சாப்பிட்டுட்டு வந்தால் மஞ்சள் காமாலை கட்டுப்படும். keelanelli இலை அதிக கசப்புன்னு நினைக்கிறவங்க keelanelli இலையை நிழலில் காய வச்சு அரைச்சி பொடியாக்கிட்டு அந்த பொடியை 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து 1 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு பனங்கற்கண்டு இல்லைன்னா தேன் சேர்த்து குடிச்சிட்டு வந்தால் மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். அடுத்து உடல் உள்ளுறுப்புகளை அப்பப்போ சுத்தம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ கல்லீரலில் இருக்கிற நச்சுக்களையும் அப்பப்போ வெளியேற்றியே ஆகணும். கல்லீரலில் கோளாறுகள் உண்டாகாமல் பாதுகாக்கவும் கல்லீரலை சுத்தமாக வச்சுருக்கவும் keelanelli சாறு குடிக்கலாம். அதுக்கு மாதத்தில் ஒரு முறை காலையில் வெறும் வயிற்றுல keelanelli இலைகளை சுத்தம் பண்ணி அரைச்சி சாறாக்கி பெரியவங்க 30 ml அளவுக்கும் சின்ன குழந்தைகள் 10 ml இருந்து 15 ml அளவுக்கும் குடிச்சிட்டு வந்தால் கல்லீரல் சுத்தமாகும். ஸோ கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் கல்லீரல் செயலிழப்பில் இருந்து கல்லீரலை பாதுகாக்கவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் keelanelli. அப்புறம் இப்போ இருக்கிற உணவு முறைகளால் நிறைய பேர் சிறுநீரக கற்கள் பிரச்சனையால் அவதிப்படுறாங்க. ஸோ இந்த கற்கள் சின்னதாக இருக்கும்போதே அதை கரைச்சி வெளியேற்றலைன்னா ஃப்யூச்சரில் கற்கள் வளர்ந்து உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கிரும். அதனால் சிறுநீரக கற்களை சிறுநீரகத்திலிருந்து வெளியேற்றுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ சிறுநீரக கற்களை சிறுநீரகத்தில் தங்கியிருக்கிற நச்சுக்களையும் வெளியேற்றி சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த உதவி செய்யக்கூடியது keelanelli. அதுக்கு keelanelli இலைகளை சுத்தம் செஞ்சு அதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். தண்ணி சுண்டி ஒரு பங்காக வந்ததும் அதை குடிக்கணும். தினமும் 1 டம்ளர் அளவுக்கு குடித்தா சிறுநீரக கற்கள் கரைஞ்சி சிறுநீர் வழியாக வெளியேறும். சிறுநீரகத்தில் இருக்கிற நச்சுக்களும் கிருமிகளும் நீங்கி சிறுநீரகம் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். 15 நாளுக்கு ஒரு முறை இந்த keelanelli கஷாயத்தை எல்லாருமே குடிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தீரா நோயான சர்க்கரை நோய் ரத்தத்தில் கட்டுக்கடங்காமல் இருக்கிறதால பலரும் அவதிப்படுவாங்க. ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தினமும் 3 வேளைக்கு உணவுக்கு முன்னாடி keelanelli பொடியை அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தால் ரத்தத்தில் கலந்துருக்கிற சுகர் லெவல் குறையும். டயாலிசிஸ் செய்கிறதுலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த keelanelli பொடியை சாப்பிட்டுட்டு வாங்க. அடுத்து பெரும்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய்க்கு கை வைத்தியத்தில் கீழாநெல்லிக்கு மிக மிக முக்கிய பங்குண்டு. அதுக்கு keelanelli இலையை அரைச்சி சாறு பிழிஞ்சி அது கூட சம அளவு தண்ணி சேர்த்து குடிச்சிட்டு வரணும். இல்லைன்னா keelanelli இலையை சாறு பிழிஞ்சு அது கூட 5 மடங்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு தண்ணி சுண்டி ஒரு பங்காக வந்ததும் குடிக்கணும். காலை மாலைன்னு 2 வேளைக்கும் குடிச்சிட்டு வரணும். இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சும் எந்த ஒரு உணவுகளையும் சாப்பிடவே கூடாது. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது போல் தொடர்ந்து இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் குறையிறத நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். பிறகு keelanelli இலை, பொன்னாங்கண்ணி இலை ரெண்டையும் சம அளவு எடுத்து மையா அரைச்சி மோரில் கலந்து 45 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மாலைக்கண் நோய், பார்வை மங்கல் போன்ற எல்லா வகையான கண் சம்பந்தமான குறைபாடுகளும் நீங்கி கண் பார்வை தெளிவடையும். பிறகு ஆண்களுக்கு பலம் சேர்க்கக்கூடியது இந்த keelanelli இலை. அதாவது தாது பலம் இழந்து மனம் மற்றும் முக வாட்டத்தோட இருக்கிற வயது வந்த ஆண்கள் keelanelli இலை கூட சம அளவு ஓரிதழ் தாமரை இலையை சேர்த்து அரைச்சி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தினமும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து 41 நாட்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், இழந்த ஆண்மை சக்தியை திரும்பவும் பெற முடியும். ஆண்மை குறைபாடு நீங்கி குதிரை பலம் கிடைக்க தவறாமல் இந்த கீரையை சாப்பிடுங்க நண்பர்களே. அடுத்து சொறி, சிரங்கு, அரிப்பு, தடிப்பு போன்ற சரும பிரச்சனைகளுக்கு இந்த கீரை கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி பூசிட்டு வந்தால் சொறி, சிரங்கு, அரிப்பு போன்ற எல்லா வியாதிகளும் குணமாகும். அதுபோல் காயங்களுக்கு உப்பு சேர்க்காம வெறுமனே keelanelli இலைகளை மட்டும் அரைச்சி அந்த காயத்து மேலே பூசிட்டு வந்தால் காயம் சீக்கிரத்தில் ஆறி போயிடும். முக்கியமாக வயிற்று புண், வயிற்றுல வரக்கூடிய வலி, அதுக்கப்புறம் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணத்தை தரக்கூடியது keelanelli இலைகள். அதுக்கு keelanelli இலைகளை சுத்தம் பண்ணி அரைச்சி அதை மோரில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தால் வயிற்று புண், வயிற்று வலி, வயிற்று போக்குக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை தரக்கூடியது keelanelli இலைகள். அதுக்கு keelanelli இலைகளை பறித்து சுத்தம் பண்ணி அரைச்சி விழுதாக்கிட்டு அதை நீர்மோரில் கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது வயிற்று வலியும் வயிற்றுப்போக்கும் உடனே குணமாகும். தொடர்ந்து குடிக்கும் பொழுது வயிற்று புண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி சீக்கிரத்தில் நல்ல பலன் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் keelanelliயை பற்றின பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. யாரெல்லாம் இந்த keelanelli செடி பார்த்துருக்கீங்க, யாரெல்லாம் இதோட மருத்துவ குணம் இதுக்கு முன்னாடி தெரியும், யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.